வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO 2025 புத்தாண்டில் கொண்டு வரும் 5 முக்கிய மாற்றங்கள், உற்சாகத்தில் PF சந்தாதாரர்கள் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPFO கொண்டு வரும் புதிய விதிகள் மற்றும் மாற்றங்களால் PF கணக்கு வைத்திருப்பவர்கள் பெரிய அளவில் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 2025 தொடக்கத்தில் இந்த புதிய விதிகள் மற்றும் மாற்றங்கள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதிய விதிகள் குறித்து இங்கே விரிவாக பார்க்கலாம். ATM 1. PF சந்தாதாரர்கள் தங்கள் கணக்கில் இருந்து விரைவாக பணம் எடுத்துக்கொள்ளும் வகையில் ATM கார்டை வழங்க EPFO அமைப்பு முடிவு செய்துள்ளது. குறிப்பாக ATMஇல் இருந்து நேரடியாக பணம் எடுக்கும் வசதி 2025-26 நிதியாண்டில் அறிமுகப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வசதி அனைத்தும் PF பயனாளர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். 2. PF கணக்கில் கூடுதலாக பணத்தை சேமிக்கலாம். தற்போது PF கணக்கில் மாத ஊதியத்தில் தொழிலாளர் சார்பில் சராசரியாக 12% பணம் செலுத்தப்படுகிறது. ஆனால் இந்த வரம்பை மாற்றுவது குறித்து அரசு பரிசீலித்து வருகிறது. எனவே அடுத்து வரும் புதிய விதிகளில் ஊழியர்கள் 12%க்கும் அதிகமான தொகையை PFக்கு அளிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த திட்டம் மூலம் ஓய்வுக்கு பிறகு பெரிய ஓய்வூதிய நிதி கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. 3. EPFO ID system upgrade. இந்த திட்டம் மூலம் EPFO அதன் உள்கட்டமைப்பை மேம்படுத்தப் போகிறது. குறிப்பாக இது PF தொகையை கிளைம் செய்யும் பயனாளிகளுக்கு தங்கள் வைப்பு தொகையை குறைந்தபட்ச மனித தலையீட்டுடன் திரும்ப பெறுவதற்கான வாய்ப்பை வழங்கும். அதேபோல் ID மேம்படுத்துதல் ஜூன் 2025க்குள் முடிவடையும் என்று தகவல் வெளியாகி உள்ளது. EPFO ID system upgrade செய்வதன் மூலம் முக்கிய நன்மைகள் என்னவென்றால், PF பயனாளர்களின் கிளைம்கள் விரைவாக செட்டில் செய்யப்படும், வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும், மோசடி வழக்குகள் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. 4. EPFO equity. EPFO அமைப்பு உறுப்பினர்களுக்கு ஈக்விட்டியில் முதலீடு செய்வதற்கான வசதியை வழங்குவது குறித்து பரிசீலித்து வருகிறது. இது PF கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் நிதியை சிறந்த முறையில் நிர்வகிக்க வாய்ப்பளிக்கும். குறிப்பாக EPFO நேரடி ஈக்விட்டி முதலீட்டில் அனுமதித்தால் உறுப்பினர்கள் அதிக வருமானத்தையும் எதிர்பார்க்கலாம். 5. EPFO ஓய்வூதிய தொகை. EPFO ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. அதாவது புதிய விதியின் கீழ் ஓய்வூதியம் பெறுவோர் தங்கள் ஓய்வூதிய தொகையை நாட்டில் எந்த வங்கியிலிருந்தும் எந்த வங்கி கிளையிலிருந்தும் எடுக்க முடியும். இதற்காக அவர்களுக்கு கூடுதல் சரிபார்ப்பு தேவை இருக்காது. குறிப்பாக எந்த வங்கியிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என்பதால் காத்திருப்பு நேரம் கணிசமாக குறையும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.